Hi friends, welcome to T M. நான் உங்கள் Uma. So Tamil Nadu அனைத்து நிலை போட்டித் தேர்வர்கள் சங்கம் பாத்தீங்க அப்படின்னா Group four மறுதேர்வு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையில அறப்போராட்டம் நடத்துறதுக்கு வாய்மொழி அனுமதி வாங்கியிருக்காங்க. ஓகேவா? சோ என்னைக்கு அப்படின்னா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு. நேரம் பாத்தீங்க அப்படின்னா காலை பத்து மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். இடம் பாத்தீங்க அப்படின்னா ராஜரத்னம் ஸ்டேடியம், எக்மோர், சென்னை. ஓகேவா? இதுக்கான மெயின் கோரிக்கை என்ன அப்படின்னா குரூப் ஃபோருக்கு மறுதேர்வு வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? சோ ரெண்டு கோரிக்கை இங்க கொடுத்திருக்காங்க. இருந்தாலுமே மிகப்பெரிய கோரிக்கை அப்படிங்கிறது குரூப் ஃபோருக்கு மறுதேர்வு வைக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை tnpscக்கு நம்ம வைக்கிறது தான். ஓகேவா? சோ சென்னையில இருக்கக்கூடிய மாணவர்கள், சென்னையை சுத்தி பக்கத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா இந்த சென்னையில நடக்கக்கூடிய அறப்போராட்டத்துல கண்டிப்பா கலந்துக்கோங்க. சோ என்னைக்கு அப்படின்னா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி புதன்கிழமை வருது. சோ கண்டிப்பா எல்லாருமே கலந்துக்கோங்க. ஓகேவா? சோ தலைநகர்ல நடக்கக்கூடிய இந்த அறப்போராட்டத்துக்கு கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ அதுதான் பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஓசைகள், நிறைய கைகளோட ஓசைகள் வந்து எழுந்தாதான் வந்து அவங்களோட செவிக்கு போய் சேரும். ஓகேவா? சோ ஆல்ரெடி வந்து செவிக்கு சேர்ந்திருந்தாலுமே அதற்கான பதில் வந்து நமக்கு இன்னும் கிடைக்கல. சோ நமக்கான நீதி வேணும் அப்படின்னா இந்த அறப்போராட்டத்துல கண்டிப்பா கலந்துக்கோங்க. ஓகேங்களா? சோ மதுரையில நடக்க இருந்த அறப்போராட்டத்திலே பாத்தீங்க அப்படின்னா நாங்க கலந்துக்கிறதுக்காக ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணியிருந்தோம். பட் அது பாத்தீங்க அப்படின்னா ரத்து செய்ததால எங்களால வந்து கலந்துக்க முடியல. ஓகேங்களா? சோ இந்த அறப்போராட்டத்துக்கு நாங்க கலந்துக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து நாங்க எடுக்கிறோம். ஓகேவா? சோ கண்டிப்பா சென்னையில இருக்கக்கூடிய, சென்னையை சுத்தி இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. சோ அப்பதான் வந்து நீதி வந்து நமக்கு கிடைக்கும். சோ நமக்கான நீதி நம்மளை வந்து தேடி வரணும் அப்படின்னா நாம குரல் கொடுத்தாதான் கண்டிப்பா கிடைக்கும். சோ குரல் அப்படிங்கிறது கம்மியா கேட்க கூடாது. ஓகேங்களா? சோ அவங்க செவிகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய குரல்கள் ஒலிக்கணும். அது கண்டிப்பா நிறைய மாணவர்கள் சேர்ந்தா மட்டுமே கிடைக்கும். சோ கண்டிப்பா எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. Thank you.